நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. அல்லேலூயா, அல்லேலூயா. இதுவரைக்கும் நடத்தி வந்தார். சொல்லுங்க, இதுவரைக்கும் நடத்தியிருக்கிறார், இனியும் நடத்துவார், இனியும் நல்லாதான் நடத்துவார். சொல்லுங்க, நல்லாதான் நடத்துவார், அழகாய் நடத்துவார். ஆனா நம்ம எங்க போய் பாட்டு பாடுவோம் தெரியுமா? செத்த வீட்டில் எப்படி பாடுவோம் தெரியுமா? அழகாய் நிற்கும் யார் இவர்கள். ஜீவனோட இருக்கிற பாட்டை செத்த வீட்டில் போய், அதான் நான் சொல்ல, நம்மளை ஆண்டவர் அழகாய் நடத்துகிற ஆண்டவர், அழகாய் நிற்கும் ஆண்டவர் எந்தன் வாழ்க்கையை அழகாய் நடத்திடுவார். யாசித்தாலும் போசித்தாலும் இயேசு என்னை அழகாய் நடத்திடுவார். அல்லேலூயா. ஆனா அந்த பாட்டை எங்க போய் பாடியிருக்கான்? எழவு வீட்டிலவே பாடியிருக்கான், எழவு காத்த கிளி. அல்லேலூயா. ஆனா பாடணும் எங்க தான் பாடணும்? என்னை அழகாய் நடத்தின இயேசுவுக்கு நன்றி. 11 மாசம் ஒழுங்கா உட்கார்ந்து, ஆமா பாருங்க, 11 மாசம், எத்தனை மாசம்? 11 மாசம் நடத்தி வந்திருக்கிறார். நான் நினைச்சேன் 11 மாசம் மிஷினரி காணிக்க வந்துட்டா காணிக்க. அல்லேலூயா. 11 மாசம் மிஷினரி காணிக்கைகளை கொடுக்க கிருபை செஞ்சார். 11 மாசம் உதவுங்கரங்களை நடத்த உதவி செய்தார். 11 மாசம் உதவுங்கரங்களை புதுசு புதுசாக ஆளை எடுத்து உதவி செய்ய உதவி செஞ்சார். அல்லேலூயா. 11 மாசம் பிள்ளைகளை நடத்த, பிள்ளைகளுக்கு புதுசு புதுசாக ட்ரெஸ் எடுத்து கொடுக்க கிருபை செஞ்சார். அல்லேலூயா. 11 மாசத்துல நம்ம புது ஊழியத்தை பாம்பேல தொடங்க ஆண்டவர் கிருபை செஞ்சாரு. ஆமென், அல்லேலூயா. சென்னையில தொடங்க உதவி செஞ்சிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாண்டிச்சேரியிலையும் தொடங்குறதுக்கு ஐடியா கொடுத்துட்டாரு. அல்லேலூயா. புது ஸ்டாஃபுகளையும் 11 மாசத்துல எடுக்க உதவி செய்தார். அல்லேலூயா. அப்ப எவ்வளவு காரியங்களை ஆண்டவர் 11 மாசத்துல செஞ்ச இந்த ஆண்டவர் இதுவரை நடத்தின நீர் உமக்கு என்ன முடியாது, நன்றி சொல்லாம இருக்கவே முடியாது. 11 மாசமும் பாக்கெட்டை நிரப்பிக்கிட்டே தான் இருக்காரு. அல்லேலூயா. பேங்க் பேலன்ஸை நிரப்பிக்கிட்டே தான் இருக்காரு. அல்லேலூயா. அநேகர் கொஞ்சம் குறைஞ்சிட்டுனா குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டு குறைஞ்சின்னு கூப்பாடு போடுவான். ஆனால் நான் என்ன சொல்லுவோம்னா, நிறைஞ்சிட்டு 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 நிறைஞ்சிட்டுன்னு நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா. அன்பானவர்களே, நீங்கள் குறைவில் இருந்து நன்றி சொல்ல ஆரம்பிக்கும் போது நிறைவு வரும் பொழுது அதிகமாய் நன்றி சொல்வீர்கள். அல்லேலூயா. குறைவில் இருக்கும்போதே இல்லை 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 இல்லைன்னு பாட்டு பாடுனா நன்றி வராது. ஆமென். குறைவில் இருக்கும்போதே நன்றி சொல்ல ஆரம்பித்தா நிறைவில் அதிகமாய் நன்றி சொல்ல வரும். ஆனால் நம்ம ஆட்கள் சிலர் என்ன பண்ணுவான் தெரியுமா? குறைவில் நல்லா நன்றி சொல்லுவான், நிறைவு வந்தோன்னா ஆண்டவரை மறந்துடுவான். அதுவும் மறக்கக்கூடாது. ஆமென். அதனால் குறைந்தாலும் குறைந்தாலும் என்பதை நான் வெறுக்கிறேன், நிறைவை நான் விரும்புகிறேன். அல்லேலூயா. ஆனால் இயேசுக்கிட்ட வந்தவங்களுக்கு ஒரு நாளும் குறைவில்லை. ஏன்னா மரியாளுக்கும் யோசேப்புக்கும் குறைவில்லையாம். மரியாள் கொஞ்சம் தயங்குனான், கொஞ்சம் தள்ளி விட்டுருவோமா அப்படின்னு. என்னென்னா இவ கன்னிகையிலே என்ன ஆயிட்டா, கல்யாணம் முடியதுக்கு முன்னாடியே பிள்ளையை தாச்சி ஆயிட்டால, இவளை கட்டிட்டு அலைஞ்சா ஊர் நம்மளை என்ன சொல்லும் அப்படின்னு நினச்ச யோசேப்பு கொஞ்சம் தள்ள நினச்சானா, வேற பொண்ணை பார்த்துக்கிடுவான், நிச்சயமானான பரவாயில்ல ஏம்மா வேண்டாம் மரியாதை நீ பாட்டு போ, நான் அந்த வழியாக போகிறேன் அப்படின்னு நினச்சி படுத்திருக்கான். டங்குன்னு தேவதூதன் மணி அடித்த மாதிரி பால்கார மாதிரி என்ன பண்ணிட்டான், சொப்பனத்தில் வந்துட்டான். டேய் யோசேப்பு, நீ நினைக்கிற தப்புடா, உன் வாழ்க்கையில் பெரிய எதிர்கால ஆசீர்வாதம். 2025 11வது மாதம் 23ஆம் தேதி கூட உன்னை குறித்து பேசுவானுவடா அப்படின்னு ரிமைண்ட் பண்ணிட்டான். அல்லேலூயா. ஒரு சித்தத்தை, திட்டத்தை, வெற்றியை ஜாக்கிரதையாக கையாளுவதற்கு யோசேப்புக்கு சொப்பனத்தை.